பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய ஐந்து மருத்துவ பரிசோதனைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
குடும்பத்தை கவனமாக பார்த்துக் கொள்ளும் பெண்கள் பெரும்பாலும் தங்கள் உடல் நலத்தில் போதிய கவனம் செலுத்துவதில்லை. இதனால் உடல்நல பிரச்சனையால் அவஸ்தைப்படுகிறார்கள். எனவே பெண்கள் குறிப்பிட்ட கால இடைவேளையில் சில பரிசோதனைகள் செய்து கொள்வதால் உடல் சார்ந்த பெரும் பிரச்சனைகள் வரும் முன்னரே தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அவை என்னவென்பதை இந்த பதிவில் காண்போம். ஒன்று. புற்றுநோய் பரிசோதனை. புற்றுநோய் பிரச்சினை பெண்களுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. பல பெண்களுக்கு கருப்பை புற்றுநோய் அதிகம் ஏற்படுகிறது. இளம் வயது பெண்களுக்கு கூட இந்த புற்றுநோய் ஏற்படுகிறது. அதனால் இருபது வயதிற்கு மேலான பெண்கள் கருப்பை புற்றுநோய் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். நாற்பது வயதைக் கடந்த பெண்கள் மார்பக புற்றுநோய்க்கான பரிசோதனையை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். இரண்டு. கண் பார்வை பரிசோதனை. பெண்கள் கண் பார்வையை பரிசோதனை செய்து கொள்வதில் பெரிதும் ஆர்வம் காட்டுவதில்லை. கண் பார்வை சிறிது சரியாக இல்லாத போதே பரிசோதிக்காமல் அலட்சியப்படுத்தி விடுகிறார்கள். இதனால் நாளடைவில் கண் பார்வை பிரச்சினை அதிகரித்து விடுகிறது. பெண்கள் ஆண்டுக்கு ஒருமுறை கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. கண்ணாடி அணியும்படி மருத்துவர் பரிந்துரைக்கும் பெண்கள் ஆறு மாதத்திற்கு ஒருமுறை கண்களை பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. மூன்று. தைராய்டு பரிசோதனை. நம்முடைய கழுத்துப் பகுதியில் அமைந்திருக்கும் தைராய்டு சுரப்பியின் முக்கியமான வேலை தைராக்சின் ஹார்மோனை சுரப்பதாகும். இந்த ஹார்மோன் அதிகமாக சுரந்தால் ஹைப்பர் தைராய்டிசம் என்ற பாதிப்பும், குறைவாக சுரந்தால் ஹைப்போதைராய்டிசம் என்ற பிரச்சனையும் உருவாகும். எனவே ஆரம்பத்திலேயே இந்த சுரப்பியால் ஏற்படும் மாற்றத்தை கண்டறிந்தால் சுலபமாக தைராய்டு பிரச்சனையை குணமாக்க முடியும். கழுத்தில் வீக்கம் கட்டியிருப்பது பெரும்பாலும் தைராய்டு கட்டியாக இருக்க வாய்ப்புள்ளது. பரிசோதனையின் மூலமாக இதை கண்டறிய முடியும். இதை ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து விட்டால் நோய் பாதிப்பின் வீரியத்தை கட்டுப்படுத்த முடியும். நான்கு. எலும்பு அடர்த்தி சோதனை. எலும்புகள் பலவீனம் அடைவதால் பெண்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் என்ற நோய் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. எலும்புகளின் அடர்த்தியில் மாறுபாடு ஏற்படும் போது கடுமையான பாதிப்புகளை சந்திக்க நேரிடும்.
ஆகவே எலும்பினுடைய அடர்த்தியை முன்கூட்டியே பரிசோதனை செய்து அறிந்து கொண்டால் இந்த பாதிப்பிலிருந்து தற்காத்துக் கொள்ள முடியும். பெண்கள் ஐந்து வருடத்திற்கு ஒருமுறை இந்த பரிசோதனையை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். அதிலும் அறுபத்தைந்து வயதை கடந்த பெண்கள் கட்டாயம் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஐந்து. கொழுப்பு பரிசோதனை. இரத்தத்தில் கெட்ட கொழுப்பு சேர்ந்தால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இதனால் குறிப்பிட்ட காலகட்டத்தில் கொழுப்பு அளவை கண்டறிவது மிகவும் அவசியமாகும். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை கொழுப்பு பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். இருபது வயதை கடந்த பெண்கள் இந்த பரிசோதனையை செய்வது நல்லது. முக்கிய குறிப்பு: இந்த தகவல்கள் பொதுவான விழிப்புணர்வுக்காக மட்டுமே. மருத்துவ ஆலோசனைக்கு சரியான தகுந்த மருத்துவரை அணுகவும்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.